இப்போ நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா கலக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஃபிஷ் ஃப்ரை மசாலாவை கொட்டிட்டோம். கொட்டி வச்சுட்டேன். இதில் எலுமிச்சை பழம் அரை எலுமிச்சை பழம் நான் புழிஞ்சு விட்ருக்கேன். அதுக்கு அடுத்தது மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுவோம். கொஞ்சமாக நமக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்ததாக மிளகாத்தூள். நம்ம வீட்டில் இருக்க குழம்பு மிளகாத்தூள் இல்லை ஏதோ ஒரு தனி மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். நான் எனக்கு தேவையான அளவு நான் போட்டுக்கிறேன். அடுத்தது தூள் உப்பு. தூள் உப்பு நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். இது எல்லாத்தையும் கலந்துக்கணும். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது கெட்டியான பேஸ்ட்டாக ரெடி பண்ணணும். கெட்டியான பேஸ்ட்டாக ரெடி பண்ணிட்டு இந்த மீனை இதில் வச்சு கலந்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு கெட்டியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மீனெல்லாம் எடுத்து நம்ம இதில் போடலாம். தண்ணி மீனில் இருந்துச்சுன்னா வடிச்சிட்டு அப்படியே போடுங்க. ஏன்னா அந்த நம்ம கலந்து வச்சுருக்க மசாலாலாம் வந்து தண்ணியாட்டம் ஆகிடும். இதை இப்போ நம்ம ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம செய்ய போகிறோம். வறுத்து எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம்.